வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar பார்த்தீங்கன்னா அவர் எழுதின புத்தகத்தை வந்து வை பாரத் மேட்டர்ஸ் அப்படின்ற புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்காண்டி போயிருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பு இருந்துச்சு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவை பற்றி தான் இருந்துச்சு. அதாவது மாலத்தீவு அதிபர் பார்த்தீங்கன்னா நம்ம india பற்றி பார்த்தீங்கன்னா குறை சொல்லியிருந்தார். என்னன்னு சொல்லியிருந்தாருன்னா, india வந்து பிக் புலியாக இருக்காங்க, பெரிய கொடுமைப்படுத்துகிறவங்களா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. மேலும் என்ன குற்றச்சாட்டு வச்சாருன்னா, india வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அரசியலில் வந்து இவங்க தலையிடுறாங்க, அவங்களோட அதிகமான தலையீடு வந்து எங்களோட அரசியலமைப்பில் இருக்குது அப்படின்ற அளவுக்கு குற்றச்சாட்டு இருந்தார். அதை பற்றி அதுக்கு என்ன வந்து jaishankar அவர் பதில் கொடுத்தாரு அப்படின்ற பற்றி பார்க்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மாலத்தீவு அதிபர் முயிசு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய படைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டை திரும்புங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலக்கெடு வந்து நிர்ணயித்திருந்தார். அதற்கு சில நாட்களுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படை ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மாலத்தீவு நீ இல்லாட்டினா என்னடா அப்படின்ற மாதிரி அந்த அறிவிப்பு இருக்குது. அதாவது என்னென்னா, lakshadweep இல் பார்த்தீங்கன்னா lakshadweep இல் ஒரு குறிப்பிட்ட ஐலாண்ட், அதுவும் மாலத்தீவு பக்கத்துலேயே இருக்க ஐலாண்ட், அந்த ஐலாண்டில் பார்த்தீங்கன்னா india வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கடற்படை வந்து விமானத்தளம் அமைக்க போகிறாங்க அப்படின்ற வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. மேலும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்த்தோம்னா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர் வந்து எழுதின புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்குன்னு வந்திருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பு இருந்துச்சு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் மாலத்தீவு அதிபர் முயிசு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை பற்றி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, அதுக்கு உங்கள் கருத்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவர் என்ன குற்றச்சாட்டு வச்சார்னா, மாலத்தீவு அதிபர், நாங்கள் சிறியவர்களாக இருக்கலாம், ஆனால் எங்களை கொடுமைப்படுத்துவதற்கான உரிமத்தை அது உங்களுக்கு வழங்காது அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தார். அது எதுக்காண்டி சொல்லியிருந்தாருன்னா, அவங்க பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா 3 மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கேட்டிருந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா ஏன்னு கேட்டால் அந்த அமைச்சரவை பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க ஒப்புதல் அளிக்காமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினிஸ்டர் வந்து அவங்களோட அமைச்சரில் சேர்க்க முடியாது. ஸோ ஆனால் அவங்க வந்து எதிர்கட்சி வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இல்லை, நான் எங்களால் வந்து இவங்களுக்கு வந்து ஓட்டு போட முடியாது, இவங்களை வந்து அமைச்சராக எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னனால அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்தியாவோட தலையீடு வந்து அதிகமாக இருக்குது, அவங்க தான் பார்த்தீங்கன்னா இங்கே யார் எங்களோட இதுலேயே வந்து அதிகமாக வந்து அவங்களோட மூக்கம் அழைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிட்டாரு. அந்த கருத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து jaishankar வந்து பதில் கூறியிருக்காரு. அது என்னன்றதை பார்க்கலாம். கூறியிருக்கும் பதில்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா பதில்களாக தெரியல, எல்லாமே கேள்வி மாதிரி தான் தெரியுது. அதை பாருங்கள். அண்டை நாடுகள் துயரத்தில் இருக்கும்போது பெரிய கொடுமைப்படுத்துபவர்கள் $4.5 பில்லியன் வழங்க மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது நாங்கள் வந்து பிக் புள்ளியாக இருந்தால் நாங்கள் ஏன் உங்களுக்கு வந்து $4.5 பில்லியன் கொடுத்து நாங்கள் உதவ போகிறோம், உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காகட்டும், உங்களோட ரோட்ஸுக்காகட்டும், உங்களோட ஹாஸ்பிட்டல்ஸி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ கொடுத்து உதவி இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, கோவிட்-19 தடுப்பூசி இயக்கத்தில் இருக்கும்போது பெரிய கொடுமைப்படுத்துவர்கள் மற்ற நாடுகளுக்கு தடுப்பூசியை ஏன் வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அது இந்த கொரோனா டைம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் அத்தனை தடுப்பூசி வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு கொடுத்து உதவி இருக்கோம். அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் உங்களை வந்து பிக் புள்ளியாக இருந்தால் நாங்கள் ஏன் உங்களுக்கு கொடுத்து உதவி இருக்க போகிறோம், உங்களை அப்படியே போகடான்னு விட்டுட்டு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உணவு தேவைகள் அல்லது எரிபொருள் தேவைகள் அல்லது உர கோரிக்கை, இந்த மாதிரி எந்த ஒரு கோரிக்கை வந்தாலும் india வந்து பார்த்தீங்கன்னா முதலாளாக வந்து உங்களுக்கு உதவி இருக்குது. நெய்பர் ஃபஸ்ட்டுன்ற பாலிசி மூலயமா பார்த்தீங்கன்னா முதலாக வந்து நாங்கள் தான் உங்களுக்கு வந்து எல்லா உதவிகளையும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லியிருக்காரு.
அண்டை நாடுகளுக்கு எந்த நெருக்கடி ஏற்படும் போதெல்லாம் india தனது உதவி செய்வதற்கு தயங்கினதே இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு அதன் அண்டை நாடுகளுக்கும் குறிப்பாக நேபாள் மற்றும் பங்களாதேஷ் இடையாக நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியிருக்காரு. அதாவது ஓராண்டுக்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா இல்லாத சாலைகள் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடுகளிலே இருக்கிறது. ரயில் பாதைகள், நீர்வழித்தலங்கள் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா தற்போது நவீனமயமாக்கப்பட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்தியா வணிகங்கள் பங்களாதேஷ் துறைமுகங்களை தேசிய அளவில் வந்து பயன்படுத்துகிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதில் மேலும் என்ன சொல்றாரா, குறிப்பாக நேபாளம், இலங்கை, பூட்டான், பங்களாதேஷ் மற்றும் மாலத்தீவு ஆகிய நாடுகளில் இந்தியாவின் முதலீடுகள் அதிகரித்துள்ளதை jaishankar எடுத்து உரைத்தார். கடைசியாக என்ன தெரிவிக்கிறாருன்னு பார்த்தா, பூட்டான் தொடர்ந்து வந்து இந்தியாவோட உற்ற நண்பனாக இருக்காங்க, இந்தியாவோட ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்னராக இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு தெரிவிச்சிருக்காரு. இப்போ மாலத்தீவு அதிபருக்கு இவர் கொடுத்துருக்க பதில்கள் பாருங்களேன். அதாவது நாங்கள் பிக் புள்ளியாக இருந்தால், பெரிய கொடுமைப்படுத்தலாக இருந்தால் $4.5 பில்லியன் கொடுத்து எதுக்கு நாங்கள் உதவி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ப்ளஸ் வந்து COVID-19 தடுப்பூசி நாங்கள் கொடுத்து உதவி இருக்கோம். அடுத்து உணவு தேவைகள் அல்லது எரிபொருள் தேவைகள் அல்லது உர கோரிக்கை, இந்த மாதிரி எந்தெந்த கோரிக்கை வருதோ அந்த கோரிக்கையில் ஃபுல்லாமே நாங்கள் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து உதவி இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது சுனாமி வந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்பட்ட உதவிகள் வந்து உங்களுக்கு மாலத்தீவுக்கு செஞ்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதனை பற்றின கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா india வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கும் சீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முய்சு வந்து பார்த்தீங்கன்னா india அவுட் அப்படின்ற பிரச்சாரத்தை மேற்கோள் காட்டி தான் பார்த்தீங்கன்னா அவர் மாலத்தீவில் வந்து அதிபரானார். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வீரர்களை வந்து இப்போ வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் 75 வீரர்கள் வந்து வெளியே அனுப்புறதுக்காண்டி அதுக்குண்டான எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. இப்போ அதனை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு அருகே தனது இராணுவ தளத்தை வந்து வலுப்படுத்துறதுக்காண்டி india வந்து ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனாவுக்கும் மாலத்தீவு அதிபர் மொய்சுக்கும் பார்த்தீங்கன்னா எதிராக கருதப்படுகிறது. இந்த புதிய தளம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தீவில் தான் இருக்குது. லட்சத்தீவில் பார்த்தீங்கன்னா minicoy அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் மோஸ்ட் ரீஜன் தான் இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 130 கிலோமீட்டருக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது மாலத்தீவில். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தளத்துக்கு வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா INS ஜடாயுன்னு பேர் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வர்ற 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதை திறக்க போகிறாங்க. இதுதான் இந்தியாவோட முதல் நேவி பேஸா lakshadweep அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு நேவி பேஸ் இருக்குது. INS தீவ பிரகாஷ் அப்படின்ற பார்த்தீங்கன்னா அந்த பேரில் வந்து இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தீவில் பார்த்தீங்கன்னா கராவட்டின்ற தீவில் lakshadweep இருக்குது. அது இப்போ இந்த INS Jatayu எதுக்காண்டி திறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கடற்கொள்ளையர்கள் எதிர்ப்பு மற்றும் போதைப் பொருள் எதிர்ப்பு இந்த நடவடிக்கை நாங்கள் அதிகரிக்கிறோம், அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த INS ஜடாயுவை வந்து நாங்கள் வந்து திறக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த INS Jatayu வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது தீவுகளோட பாதுகாப்பு மற்றும் உள்கட்டமைப்பு அதுகளை வந்து அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த புதிய தளம் INS Jatayu எதற்காக அவசர அவசரமாக திறக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் காரணம் வந்து சீனா. சீனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உளவு கப்பலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் அனுப்பிச்சு இந்தியாவை வேவு பார்க்கறக்காண்டி அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆராய்ச்சின்ற பேரில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மிசைல்ஸ் என்ன பண்ணுறாங்க, சேட்டலைட்டோட கம்யூனிகேஷனை வந்து ஊடுருவுறாங்க, இது போன்ற செயல்கள் வந்து பார்த்திங்கன்னா சீனா செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவு அதிபர் மொய்சு வந்து பார்த்திங்கன்னா தக்க தக்க உதவியாக இருக்கார். அவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனா ப்ரோ சீனாவாக இருக்கார். அதாவது இங்கே மாலத்தீவில் இருந்துட்டு சீனாக்காண்டி எல்லா வேலையும் பார்த்து கொண்டு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்ற காரணத்துக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜடாயன்ற பிளேஸ் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இது பார்த்தீங்கன்னா மாலத்திலேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 130 கிலோமீட்டர் தான் இருக்குது. இதனால் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்காகட்டும் சீனாக்காகட்டும் ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து கவுண்டர் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த இது அவசர அவசரமாக திறக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.